ஜெய மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் சர்வநாசம் செய்யும் சர்வநாச சண்டாளமை செய்யும் ரகசியம் சர்வநாசம் ஒரு மனிதனை இருக்கும் இடத்தை விட்டு விரட்டி அடிப்பது செய்யும் தொழிலில் மிக ஒரு நஷ்டத்தை கொடுப்பது குடும்பத்தை நிலை குலைய வைப்பது தன்னுடைய வாழ்க்கையை தொழிலை வியாபாரத்தை விட்டு அவர் மனிதனுடைய செயல்பாடுகளுக்கு மாறுபட்ட செயல்பாடுகளை செய்ய வைப்பது இது சர்வ நாசம் செய்யும் சண்டால கருவாக உருவாக்குறதை பற்றி தான் நாம நம்ம பார்க்க போகிறோம் எப்போவுமே நன்மை செய்வதை வந்து எல்லாமே விருப்பாங்க கெட்டதை விரும்புவாங்க காரணம் சீக்கிரமாக எதையாவது செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும் என்ற ஆசை இந்த சர்வநாச சண்டால கருவை நீங்கள் உருவாக்கணும்னா பல மாதங்கள் கட்டாயமாக ஆகும் பல மாதம்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு சேர்க்க வேண்டிய பொருள் அதுக்கு நாம் சொல்லக்கூடிய மந்திர விதிமுறை கருமாந்திரிகத்துக்கு சொல்லக்கூடிய மந்திரம் அதையெல்லாம் சேர்த்து செய்யக்கூடியது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஆனால் இதை செய்து வெற்றி பெற்றதை விட நிறைய பேர் தோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு கருமன்னு சொன்னாக்கா நாம் செய்கின்ற அனைத்து செயல்களிலும் ஒவ்வொரு கருமம் வந்து நம்மளை பற்றிக்கும் ஒருவரை அழிக்கிறதுக்கு போகும்போது நாமும் அழியுவோம் என்பதை உணராமல் செய்யக்கூடிய செயல்கள் தான் இந்த கருமம் தொழிலில் ஒருவருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவது பெரும் பாதகம் ஒரு குடும்பத்தை கெடுப்பது மிகப்பெரிய பாதகம் ஒரு மனிதனை வந்து நிலை குலைய வைத்து கண்ணீர் வடிக்க வைப்பது அதைவிட விட பாதகம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா கடவுளும் இருக்கிறாரு அவரு கால நேரத்துக்கு தக்கவாறு அவர்கள் செய்த கர்ம வினைகளுக்கு உண்டான பலன்களை கட்டாயம் கொடுப்பார் என்ற நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படி இருந்தா இதை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது இருந்தாலும் இந்த சர்வ நாசம் செய்யும் இந்த சண்டால கரு என்பது யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம் யாரையெல்லாம் நாம் துன்புறுத்தலான்னு கேட்டிங்கன்னாக்கா மனிதாபிமானமே இல்லாத மற்றவர்களை கூடுமை செய்பவர்களுக்கும் ஒரு குடும்பத்தை வந்து நாசம் செய்துட்டு தைரியமா நின்று பதில் சொல்லுவாங்க அப்படிதான் தான் செய்வேன் உன்னால் என்ன செய்ய முடியுவாங்க அடுத்தது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் யாரா இருந்தாலும் தவறு செய்வாங்க தப்பு செய்வாங்க கொடுமைகளை செய்வாங்க மற்றவர்களை கண்ணீர் வடிக்க வைப்பாங்க அடிக்கிறது துன்புறுத்துறது அவங்கள வந்து வஞ்சகம் தீர்ப்பது அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பம் கெட்டாலும் பரவாயில்லை நாம நல்லா இருந்தால் போதுன்றது கணவனுக்கு மனைவி பகை மனைவிக்கு கணவன் பகை கணவன் மனைவி இருவருக்கும் உறவுகளால் பகை இந்த பகைகள் வந்து நேர்மையாக இருந்தால் இதை செய்து கொடுக்கலாம் பகையில் வந்து என்னாக நேர்மையான பகை இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த சர்வநாச சண்டால கரு மட்டும் ஒருவருடைய வீட்டில் இருந்தால் இல்லை ஒரு வீட்டில் வந்து எடுத்துப்போ வச்சுட்டு வந்தாக்கா அந்த குடும்பமே பட்டை மர மாதிரி எந்த விதமான நிகழ்ச்சியோ நல்லதோ நடக்காமல் எது எடுத்தாலும் பல வகையில் அந்த குடும்பத்தில் பிரச்சனை இழப்பு நஷ்டம் கஷ்டம் உறவு சிக்கல் ஒற்றுமை இல்லாத தன்மை பல வகையிலும் துன்பங்களை கொடுக்கும் இதை செய்கிறத விட இதுக்கு இன்னொரு வேலையும் இருக்குது இந்த சர்வநாச சண்டால என்பது வந்து துஷ்ட ஆத்மாக்களை விரட்டி அடிப்பது அல்லது ஏவல் பில்லி சூனியருக்கு பார்த்தீங்களா அந்த சேவன பாதிப்புகளை வீட்டை விட்டு வெளியில் போக செய்கிறது விரட்டி அடிப்பது இப்போ ஒருவருக்கு சேவனை செய்கிறாங்க அந்த சேவனை செய்தால் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர் கஷ்டம் நஷ்டம் விபத்து ஏற்படுறது தற்கொலை ஏற்படுறது துர்மரணம் ஏற்படுறது குடும்பத்தில் வந்து பொருள் நஷ்டம் ஏற்படுறது வியாபார நஷ்டம் ஏற்படுறது ஒன்றுமே இல்லாமல் போகிற சூழ்நிலை இருக்கு இல்லையா அதிலிருந்து காப்பாற்றுறதுக்கும் இந்த சண்டால கருவை நாம் பயன்படுத்தலாம் ஒருவேளை அந்த மனிதர்களை வந்து அழிக்கக்கூடிய சூழ்நிலையை அதை தவிர்த்துட்டு நாம் இதை நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்களாக்கா இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பேய் பிசாசு பூதம் அதுக்கப்புறம் பிரம்மராட்சதம் அதுக்கப்புறம் பார்த்திங்களேனாக்கா துஷ்ட ஆத்மாக்களுடைய ஒரு வீட்டிலிருந்து அந்த குடும்பத்தில் பல வகையில் கஷ்டம் கொடுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேவன பாதிப்பு சூன்யத்தால் வந்த பாதிப்பு வந்து எல்லாமே செய்கிறது இருந்தாக்கா அவங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் அவங்க வந்து ஒரு துஷ்ட ஆத்மாவை வசியம் பண்ணி வச்சுக்கிட்டு அதிலிருந்து அவங்க குடும்பத்தை வந்து நிலை குலைய வைப்பாங்க பகை தான் மனிதனுக்கு மனிதன் பகை அப்படி இருக்கும்போது அதிலிருந்து காப்பாத்துறதுக்கு இந்த சர்வநாச சண்டாள நம்ம பயன்படுத்தலாம் அப்படி செய்யும்போது நன்மைகள் நடக்கும் ஒரு குடும்பத்தை காப்பாற்றும் போது நன்மைகள் நடக்கும் அதுக்காக நாம் போராடி நம்ம செய்யக்கூடியது தான் இந்த சர்வநாச சண்டாளமை சரி மை செய்கிறதுக்கு முன்னாடி பல வகையான விதிமுறைகள் இருக்குது மை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா கெட்ட பொருள் இருக்கிறது இந்த குழித்தாய்லன்னு சொல்லுவாங்க குழித்தாய்லாம் இப்போ வந்து யாராலேயும் செய்து எடுக்க முடியாது என்கிட்ட குழித்தாயல்ன்றது ஒரு மனிதன் தலைச்ச மனிதனாக குழந்தையாகவோ இல்ல பெரியவங்களா இருந்தா அவங்க உடலை வந்து அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி அதை எடுத்துட்டு வந்து செதைச்சி அதை வந்து நாம் ஒரு பானையில போட்டு அதுலேருந்து எடுக்கிறது தான் இது இதையெல்லாம் செய்தால் அரசாங்கம் யாரையுமே விடாம பல வகையிலும் அவங்களுக்கு தண்டனையை கொடுத்துரும் எந்த காலத்துக்க எந்த காலகட்டத்துக்கும் இதையெல்லாம் சாத்தியம் கிடையாது ஆனால் குழி தைலத்தை தவிர்த்துட்டு அதை வந்து ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி யாராவது அவங்க வீட்டில் வந்து இறந்திருந்து அப்படி செய்திருந்தா வேணா இருக்குமே தவிர உண்மையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஆனால் ஐங்கோல தைலம் செய்யலாம் ஐங்கோலம் என்பது நாட்டு மருந்து கடையில் போய்ட்டு நீங்கள் ஐங்கோலம்னு கேட்டிங்கன்னாவே அவங்க சில நாட்டு மருந்துக்கு உண்டான விஷயங்கள் பொருள்களை கொடுப்பாங்க அந்த பொருள்களை கொண்டு வந்து ஆங்கோலத்தாயலாம் இறக்கணும்னாக்கா அதில் எந்த பாதகமும் இருக்காது சரி அது இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அண்டை தயலம் தைலம் சுடல சுடலத்தாயலம் வாழை ரசம் இருக்குது இதை வாங்கிட்டு வந்து இதனோட சேர்த்துக்கலாம் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா வேப்பெண்ணெய் அப்படி இல்லைன்னு எட்டி தைலம் இதை வாங்கிட்டு வந்து இந்த மூலிகை வேறோடு சேர்த்து இதோட சேர்த்திங்கனாக்கா முள்ளம்பண்டியோட பிச்சு அது மலைப்பை அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா நீங்கள் குழியானை அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா சிறிய நங்கை பெரிய நங்கை அதுக்கப்புறம் நாகமல்லி அதுக்கப்புறம் கேட்டிங்கலனாக்கா இது நம்ம வேப்ப மரத்தினுடைய தெற்கு பக்கம் வேறு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எட்டி மரத்தினுடைய தெற்கு பக்கம் வேறு இதையெல்லாம் கொண்டு வந்து காய வைக்கணும் தான் காய வைக்கணும் வெயிலில் காய வைக்கக்கூடாது அதை வச்சு நாம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சோம் எப்போவுமே நேற்று சொன்ன மாதிரி அஞ்சனா தேவியினுடைய மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுருக்கணும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மந்திரங்கள் எதுக்காகத்தான் சொல்றது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இதை நாம் செய்யலை ஒரு தெய்வத்தை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுடைய மந்திரத்தை செய்யும்போது மந்திரத்தை சொல்லி செய்யும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய யாருக்கு அந்த மனிதர்களுக்கு நீங்கள் கெடுதல் செய்யறீங்க நீங்கள் எந்த தெய்வத்தை சாட்சியாக வச்சு இந்த மந்திரத்தை சொல்றீங்களோ அந்த பழியும் பாவமும் அவங்க மேலே சேர்தான் மனிதனுடைய புத்தி பாருங்களுக்கு அழகாக இருக்குது நான் தவறு செய்வேன் எல்லாம் பொருளையும் நான் செய்வேன் ஆனால் அதுக்கு ஒரு தெய்வத்தை வச்சுக்கிட்டு இருந்தாக்கா பழியும் பாவமும் வந்து அந்த தெய்வத்துக்கிட்ட போய் சேர்ந்தனும் அந்த துஷ்ட ஆத்மாக்கிட்ட போய் சேர்ந்தணுன்றதுதான் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு செயல் தான் இது சரி அப்படி இருக்கும்போது இந்த வேர்கள் எல்லாம் முன்பே சொன்ன மாதிரி காப்பு கட்டணும் அதை கொண்டு வரணும் அது நல்லா வந்து செதைச்சி வெயிலில் போட்டு நெருல்லில் போட்டு காய வைக்கணும் வெயிலில் காய போடக்கூடாது அதோட சேர்த்து என்ன பண்ணணும் கேட்டிங்கனாக்கா முள்ளம்பன்றியோட ரத்தம் தேவைப்படும் முள்ளம்பன்றி ரத்தத்துக்கு எங்கே போகிறதுன்னு கேட்டிங்கனாக்கா தேடணும் அதோட சேர்த்து அந்த முள்ளம்பண்ட்ரியோட மழைப்பையிருக்கும் பார்த்தீங்களா அதை குடல் அந்த குடலெல்லாம் எத்தனை சுத்தமாக செதைச்சி காய வச்சுட்டு இது அது வந்து தனியாக வச்சுக்கணும் இது தனியாக வச்சுக்கணும் மூலிகை வேர்களை வந்து கற்பூரம் போட்டு எரிச்சிட்றோம் ஆனால் அந்த முள்ளம்பன்றியோட உறுப்புக்களை எடுத்து காய வச்சு அதுக்கப்புறம் தனியாக தான் அதை வந்து போட்டு அரைக்கணும் அது எரிச்சும் அரைக்கலாம் காஞ்சிச்சிங்கனாக்கா நீங்கள் கற்பூரம் போட்டு எரித்த எல்லாமே எரியும் அதை அரைச்சி என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா இதனோட சேர்க்கணும் அதை அரைக்கும் போது வந்து நாம் எந்த காரணத்தை கொண்டோம் வேப்பெண்ணையோ எட்டி தைலமோ அதில் வந்து பயன்படுத்தக்கூடாது பிண்டை தாயலமோ அதில் பயன்படுத்தக்கூடாது அண்டை தையலமோ அதில் பயன்படுத்தக்கூடாது இது எல்லாமே எரித்து அரைச்சி ஒன்றா சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வாசனைய திரவங்களை சேர்க்கணும் எதுக்காக தான் வாசனை திரவியம் வந்து சேர்க்குறதுன்ற ஒரு கேள்வி வரும் வாசனைய திரவன்றது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொருள் வந்து கெட்ட பொருள் அது கெட்ட வாட அடிக்கக்கூடாதுன்றதுக்காக துர்நாற்றம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் ஜவ்வாது புணுக்கு கஸ்தூரி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா கோராசனம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு முக்குடல் சேர்ப்பாங்க அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா சென்டினுடைய அந்த திரைவத்தையும் சேர்த்துக்குவாங்க அதை சேர்த்துக்கிட்டு உக்காந்து கல்வத்தில் உட்காந்து நல்லா அரைப்பாங்க முதல்ல அஞ்சனா கல் போடணும் அஞ்சனா தேவி மந்திரத்தை சொல்லணும் ஆதி முதல் கடவுள்னு சொல்லக்கூடிய நம்ம கணபதி மந்திரம் இல்லாமல் எதையும் செய்யவே முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா முதல்ல நாம் எந்த விஷயத்தை செய்தாலும் கணபதி மந்திரம் மிக மிக அவசியமாக இருக்கும் நான் ஏற்கனவே முன்பு சொன்ன பதிவில் வந்து கணபதி மந்திரத்தை போட்டிருப்பேன் எதுக்கும் ஒரு முறை உங்களுக்கு நான் கணபதி மந்திரத்தை சொல்கிறேன் இந்த கணபதி மந்திரமோ குரு மந்திரமோ அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா நீங்கள் மைய அரைக்கும் போது தேவியினுடைய மந்திரமோ அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் இஷ்ட தெய்வமாகவும் உங்களுக்கு குலதெய்வமாகவும் நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து இப்போ காலி இருக்கிறாங்க அதுக்கப்புறம் துர்கை இருக்கிறாங்க அதுக்கப்புறம் மாரியம்மன் இருக்கிறான் நாகாலம்ம இருக்காங்க மாரியம்மன் இருக்கிறாங்க அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா இடும்பன் இருக்கிறாரு அதுக்கப்புறம் வண்ணார மாடன் இருக்கிறாரு கருப்பண்ணசாமி இருக்கிறாரு இப்படி முனீஸ்வரம் இருக்கிறாரு இப்படி வந்து எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ எந்த தெய்வத்தை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அந்த தெய்வத்தினுடைய மந்திரங்களை வந்து நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கணும் ஏன்னா உங்களை காப்பாற்றுறதுக்காக வழி செய்கிறது எப்பவுமே கெடுவான் கேடு நினைப்பான் மற்றவங்களை அழிக்கணுன்றதை விட நம்ம காப்பாற்றிக்கணுன்ற எண்ணன்றது புதுசாக இருக்கணும் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக செய்யக்கூடிய வேலை வந்து கேட்டிங்களாக்கா இதே சர்வநாச சண்டால மைய வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள செய்வன பாதிப்பு வராமல் தடுக்கிறது மற்றவங்க செய்யக்கூடிய ஏவல் பில்லி சூனியங்களை வந்து உங்களுக்கு பாதிப்பு வராமல் தடுத்துக்கிறது இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளவங்க துஷ்ட ஆத்மாக்கள் இருக்குது இறந்தவங்களுடைய ஆத்மா வீட்டில் இருக்குது குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை குடும்பத்துக்குள்ளே வந்து சந்தோஷம் இல்லை வீட்டுக்குள்ளே வந்து ஒரு கருப்பு உருவம் நடக்கிற மாதிரி இருக்குது நைட்டான தூங்கும் போது பாத்திரங்கள்லாம் கீழே விழுது தூங்கும் போது வந்து கேட்டிங்கனாக்கா ஒரு ஆணாக இருந்தால் பெண் உருவத்தில் வந்து அவங்க மேலே வந்து வந்து அவங்க மேலே வந்து அமர்ற மாதிரி உக்கார மாதிரி அவங்கள தொலை பண்ணுற மாதிரி இருக்கும் பெண்ணாக இருந்தால் ஆண் உருவமாக வந்து தொலை பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு வந்து கேட்டீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ள நிம்மதி இருக்காது தூக்கம் இருக்காது இப்படி பல வகையில் பல தொல்லைகளை கொடுக்கக்கூடிய அதுக்கப்புறம் அது ஏட்சினி இருக்காங்க அதுக்கப்புறம் என்னக்கா கிங்கர்கள் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா முனி காட்டேரி அதுக்கப்புறம் பிரம்மராட்சதம் இப்படி வந்து பல வகையான துஷ்ட ஆத்மாக்கள் வந்து ஆசைகள் நிறைவேறாமல் இறந்து போன துர்மரணம் அடைந்த சில ஆத்மாக்கள் வந்து வீட்டினுடைய வாஸ்து சரியில்லைன்னா அந்த வீட்டுக்குள்ள வந்து குடிபொகுந்துரும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்து என்ன பண்ணிங்கன்னா அதனுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்றதுக்காக அந்த வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் தொல்லை பண்ண ஆரம்பிக்கும் அப்படி தொல்லை பண்ணுற அந்த துஷ்டாத்மாக்களை நீங்கள் அடித்து விரட்டுறது துன்புறுத்தி விரட்டுறத விட இந்த கரு வந்து நீங்கள் வீட்டுக்குள்ள வந்து சில பரிகாரங்கள் செய்தாவே அது வீட்டை விட்டு விலைக்கு போயிடும் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒருத்தரை கஷ்டப்படுத்தி தான் நம்ம வாழணுன்ற அவசியம் கிடையாது நல்லது நடக்கலனாலும் பரவாயில்ல கெட்டது நடக்காமல் இருந்தாவே சந்தோஷம்தான் அப்படி இருக்கும்போது அந்த மைய வச்சு அதையெல்லாம் செய்யலாம் அதை செய்தோம்னாக்கா அவங்க வெளியே வெளியில் போனாவே உங்கள் குடும்பத்தில் நிம்மதி வந்தாக்கா புண்ணிய பலம் கிடைக்கும் சரி இதுக்கு சொன்ன மாதிரி கணபதி மந்திரத்தை சொல்லலாம் ஒரு முறை சொல்கிறேன் அந்த மந்திரத்தில் வந்து நீங்கள் கேட்டு கேட்டு பயன்பெறலாம் ஏகாந்தம் மகா காயம் தத்த காஞ்சனம் சந்தி சந்தீபம் லம்போதுரம் விசாலாட்சம் வந்தேகம் கணநாயகம் சர்வ விக்ன ஆரம்ப தேவம் சர்வ விக்ன விபச்சனம் சர்வ சித்தி பிரதாத்தரம் வந்தேகம் கணநாயகம் இந்த மந்திரத்தை சொல்லலாம் பொறுமையாக சொல்லியிருக்க பாருங்க நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம் அது பேர் தான் சித்தி பண்ணுறது இன்னொரு கணபதி மந்திரமும் இருக்குது கஜானனம் பூத சேவித்தம் கவித்த ஜம்போ பலசார பட்சதம் உமாசூதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் இந்த மந்திரமும் இருக்குது இதையும் நீங்கள் சொல்லிக்கலாம் குரு ஸ்தோத்திரம்னு ஒன்று இருக்குது ஏன்னு கேட்டீங்களா குரு மந்திரம் இல்லாமல் எதையும் சொல்ல முடியாது அது உங்களுக்கு மாந்திரிகத்தை கற்றுக் கொடுத்த குருவாக இருந்தால் அவர் ஒரு மந்திரத்தை கொடுப்பாரு இல்லை நீங்களே மாந்திரிகத்தை கற்றுக்கிட்டு இருக்கீங்கனாக்கா ஒருவேளை இந்த குரு மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி குரு ஸ்தோத்திரத்தை சொல்றதுனால நடக்க முடியாத சில விஷயங்கள் கூட உங்களுக்கு நடத்தி உங்களுக்கு வெற்றி பெற வைக்கும் சரிங்களா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மி ஸ்ரீ குருவே நம இப்படியும் ஒரு மந்திரம் இருக்கு சரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் சரி எல்லாத்துக்கும் ஒரு மூல மந்திரம் ஒன்று இருக்கும் அதுதான் அந்த மந்திரங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திரமாக இருக்கும் அந்த மந்திரத்தை பயன்படுத்தி இந்த நாம செய்யக்கூடிய அனைத்து வகையான செயல்களுக்கும் சக்தி நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருப்போம் அதை நம்ம செஞ்சுக்கலாம் சரிங்களா இந்த மூல மந்திரத்தை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்து நீங்கள் வச்சுக்கணும் சரிங்களா ஓம் க்ரீம் கிளைம் ஸ்ரீம் கங் கணபதி திரிலோக வசமாய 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 சுவாக இந்த மந்திரத்தை நீங்க பயன்படுத்தி வச்சுக்கலாம் சரிங்களா இந்த மந்திரத்தை எல்லாம் நீங்க பயன்படுத்தி அஞ்சனா அஞ்சனாதேவி மந்திரத்தை சொல்லி அஞ்சனக்கல்ல வாங்கிட்டு வந்து அந்த அரைக்கக்கூடிய அந்த கல்வத்தில் போட்டு நீங்கள் கரெக்டாக அரைச்சி அதுக்கப்புறம் பயன்படுத்தி அதுக்கு வந்து அண்டை தைலம் பிண்டைத்தயலும் சுடலத் தைலம் வாழை ரசம் இது எல்லாமே போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அண்டை பிண்டத்தைலம் இருந்தாவே போதும் நீங்கள் அதை சரி செய்துக்கலாம் சரி இல்லைன்னு கேட்டால் ஐங்கோலம் நெய் வாங்கி அதை நீங்கள் செய்துக்கலாம் சரி இது எதுவுமே கிடைக்கலைங்களா உங்களுக்கு அண்டை தைலம் கிடைக்கல மயான தைலம் கிடைக்கல சுடல தைலம் கிடைக்கல வாழை ரசம் கிடைக்கலன்னு வச்சுக்கங்க இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்காம போச்சிங்கனாக்கா ஐங்கோல தைலமும் கிடைக்காம போனாக்கா நீங்க செய்யக்கூடியது வேப்பெண்ணெய் இல்லை எட்டி தைலம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா வேப்பெண்ணுன்றது வந்து அதிகப்படியான கசப்பு நிறைந்தது எட்டி எந்த விதமான எட்டியினுடைய ஒரு வீட்டுக்குள்ள துஷ்டாத்மா இருக்குன்னாக்கா எட்டியினுடைய வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய வேரை கொண்டு போய் அந்த வீட்டுக்குள்ள வச்சாவே துஷ்டாத்மா விலகி போகும் ஆனா எடுக்கக்கூடிய நாளுன்னு ஒண்ணு இருக்கு எதை வேணாலும் எப்போ வேணாலும் செய்யணுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது அதை எடுக்கக்கூடிய நாளுன்னு ஒன்னு இருக்கு ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒருவருக்கு பிரச்சனை இருக்குது கேட்டாக்கா அந்த பிரச்சனையுடைய பிரச்சனையினுடைய ஆணி வேற அறிஞ்சு வேலை செய்தால் தான் அது கரெக்டா இருக்கும் இந்த செயல்பாடுகளை செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா இப்போ எட்டி மரத்து வேற போய் நீங்க நேரடி எடுத்துட முடியுமா மூலிகை இருக்கக்கூடிய தான் அந்த எட்டி மரத்தினுடைய வேற வைப்பாங்க தனிப்பட்ட முறையில இருந்தாக்கா அந்த குடும்பத்துல சண்டை அது பேர் தான் எட்டி எந்த மனிதனும் அவங்க கிட்ட ஒட்டாமல் எட்டியே இருப்பதற்கு பேர் தான் எட்டி மரம் எட்டி மரத்தை எத்தனையோ மரம் வேப்ப மரத்தை கூட வீட்டாண்டை வைக்கிறாங்க எட்டி மரத்தை விற்கவே மாட்டாங்க எப்பவுமே வீட்டாண்ட அப்படி எட்டி மரத்தை வச்சாக்கா அந்த குடும்பத்தில் உறவுகள் வந்து ஒற்றுமை இருக்காது சொந்த பந்தங்கள் விலகி போகும் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து பெருசாக வந்து அது நிற்காது நஷ்டங்கள் ஏற்படும் சரி அப்போ எட்டியினுடைய வேரை வந்து வீட்டு துஷ்டாத்மாக்கள் இருந்தாக்கா அதை வைக்கலான்னு கேட்டீங்கன்னாக்கா வைக்கலாம் நீங்க செய்யறது வந்து எதுக்காக செய்யறீங்க கேட்டீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு துஷ்டாத்மா இருக்குனாக்கா எட்டியினுடைய வேரை போட்டு ஒரு எந்திரம் இல்லை தாயத்தை போட்டு அடிச்சு கொடுத்தாங்களா உடம்ப விட்டு விலைக்கு போகும் ஒரே நாளில் போயிடுமா அப்படி எல்லாம் போகாது அந்த துஷ்டாத்மான்றது வந்து ஒரு பெண்ணா இருந்தா அவங்களுடைய மூக்கு துவார் நம்மளுடைய சுவாசிக்கிற காத்துல இருந்து போயிட்டு கர்ப்ப பைய பிடிச்சிடும் ஒரு ஆணா இருந்தா அது அவங்களுடைய சுவாசிக்கிற காத்து வழிய போயிட்டு ஆணுடைய விந்து பையில உக்காந்துரும் அப்படி உக்காரும் போதுதான் ராவும் பகலும் தொல்லையா இருக்கும் மென்சஸ் ப்ராப்ளம் ஆயிருக்கும் மாதவெடை என்பது மாசக்கணக்கில் போகும் மாதவெடி ஆகும்போது வழி துடிப்பாங்க கஷ்டப்படுவாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு மாதவிடா ஆகும்போது கருப்பு நிறத்தில் ஆகிறது கட்டி கட்டியாக ஆகிறது மாத கணக்கில் ஆகிறது வயிற்று வலி தாங்க முடியாமல் ஆகிறது உடல் சோர்வு ஏற்படுறது குடும்பத்தில் இல்லாமல் போகிறது வயிற்றுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இருக்கிற மாதிரி இருக்குது இந்த பக்கமும் அந்த பக்கம் உருண்டு ஓடுற மாதிரி இருக்குது படுத்தா தூக்கம் வராமல் போகிறது உடம்பெல்லாம் ஊசி குத்துற மாதிரி இருக்குது உடம்பெல்லாம் அகாண்டமாக ஏறி இருக்குது இது எல்லாமே அந்த ஆத்மாக்கள் ஏவல் விட்டு அனுப்பினாலும் போகும் அந்த துஷ்ட ஆத்மாக்களை வந்து வீட்டுக்குள்ளே அதே வந்து சேர்ந்தாலும் இப்படி நடக்கும் ஒரு ஆணுக்கு வந்து கேட்டீங்கன்னாக்கா சுவாசிக்கிற காத்து வழியாக போயிட்டு அவங்களுடைய விந்து அணுக்கல்ல சேர்ந்து அவங்களுடைய விதப்பையில் அவங்க உட்காந்துச்சிங்கனாக்கா இரவு பகலும் வந்து விந்து வெளியேறிக்கிட்டே இருக்கும் ஒரு பெண் வர்ற மாதிரி ஒரு அழகான பெண் வர்ற மாதிரி இல்லை அவங்க வந்து அது நான் வந்து மெரிச்சு துவைச்சி எடுத்துட்டு போகும் ஆனால் எதுக்கு வருது ஏன் வருதுன்னு தெரியாது விடிஞ்சு வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன செய்திருக்குன்னு தெரியாத அளவுக்கு இருக்கும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும் அவங்க வந்து கேட்டீங்கன்னா யார்கிட்டையும் பேச மாட்டாங்க தனி மனிதனை உக்காருவாங்க இருட்டு அறையில் யாரிடம் வந்து சுற்றி உறவாட மாட்டாங்க அப்படி உறவாடினாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு சோர்வாக பேசிட்டு போவாங்க இப்படியெல்லாம் இன்னும் நிறைய இருக்குது சொல்லிக்கிட்டே போனோம்னாக்கா இவ்வளவு பாதகத்தையும் செய்யக்கூடிய அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு கொடுக்கறது கூட இந்த மைய நாம செய்து பயன்படுத்தலாம் இந்த மைய செய்து எப்பவுமே ஒரு மைய நீங்கள் அரைக்கிறீங்க கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு மண் பாத்திரம் வாங்கி அந்த மண் பாத்திரத்தில் அந்த மையை வச்சு மேலே ஒரு மூடியை போட்டு இந்த கெட்ட வேலையெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா மயானத்தில் புதைக்கலாம் மயானத்தில் புதைச்சி அதுக்கு வந்து பலி கொடுத்து நாற்பத்தி எட்டு நாள் பொறுத்துருந்து இந்த மந்திரத்தங்களை பயன்படுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் செய்துக்கிட்டே வாங்க இது எடுத்து பல வகையிலும் பலருக்கு நன்மைகளை சேர்த்து கொண்டான வழியை செய்யுங்க உங்களுக்கும் நல்லது நடக்கும் மற்றவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏ பில்லி சூனியம் மோகினி பாதிப்பு காட்டேரி பாதிப்பு அதுக்கப்புறம் ரத்த காட்டேறி உதிரை காட்டேறி அதுக்கப்புறம் சூன்யத்தால் வந்தது செய்வனையால் வந்தது எந்த பாதிப்பாக இருந்தால் அதிலிருந்து காப்பாற்றி கொடுக்குறது ஒரு குடும்பத்துக்கு வளர்ச்சிக்கு உண்டான வழியோ கெடுப்பலங்களை தவிர்த்து நற்பலனங்களை செய்தால் நல்லதே நடக்கும் சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்